ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த புதிய மாதத்தை ஆண்டவர் நமக்கு தந்திருக்கிறபடினாலே இந்த நாளில கர்த்தருடைய சமூகத்திலே நன்றியுள்ளவர்களாக ஜெப உணர்வோடு இந்த மாதத்தையும் நமக்கு ஆண்டவர் ஆசீர்வதித்து தர வேண்டும் என்று சொல்லி கர்த்தருடைய சமூகத்திலே கூடியிருக்கிற உங்களை நான் வாழ்த்துகிறேன். இந்த மாதத்தினுடைய ஆண்டவர் நமக்கு தந்திருக்கிற தியான வசனத்தை வாசிக்கலாம். சங்கீதங்களின் புஸ்தகம் நூற்று நாற்பத்தி நான்காம் அதிகாரம் பதினைந்தாவது வசனம். சங்கீதம் நூற்றி நாற்பத்தி நான்கு பதினைந்து. இவ்விதமான சீரை பெற்ற ஜனம் பாக்கியம் உள்ளது, கர்த்தரை தெய்வமாக கொண்டிருக்கிற ஜனம் பாக்கியம் உள்ளது. Blessed is the people of whom this is true. Blessed is the people whose God is the Lord. கண்களை மூடுவோம். ஒரு அருமையான ஒரு வார்த்தை, ஆசீர்வாதத்தை குறித்து பேசுகிற வார்த்தை, தன்னுடைய பிள்ளைகளுக்கு ஆண்டவர் தர விரும்புகிற ஆசீர்வாதத்தை குறித்து பேசுகிறதான வார்த்தை. எங்கள் அன்பாய் நேசிக்கிற எங்கள் பரிசுத்த பிதாவே, இந்த அருமையான வேளைக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளில் உம்முடைய சமூகத்திலே கூடுவதற்கு கிருபை செய்தீங்க. புதிய மாதத்திற்குள்ளே பிரவேசிக்க ஆண்டவர் உதவி செய்தீங்க. கடந்த நாட்களிலே போதுமானவராய் இருந்தீங்கப்பா. இந்த நேரத்திலும் இந்த வார்த்தைக்காக, நீர் தந்திருக்கிற இந்த வசனத்திற்காக முதலாவது நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். கர்த்தராகிய உம்மை தெய்வமாக அறியும்படியாய், தெய்வமாக ஏற்றுக்கொள்ளும்படியாய் ஆண்டவர் எங்களுக்கு பெரிய ஸ்லாக்கியத்தை நீங்க தந்தீங்க. அதை நினைத்து உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இவ்விதமான சீரை பெற்ற ஜனம் பாக்கியம் உள்ளது என்று வேதத்திலே சொல்லி இருக்கிறதான ஆண்டவரே, அந்த ஆசீர்வாதங்களையும் உம்முடைய பிள்ளைகளாகிய நாங்கள் எல்லா விதத்திலும் பெற்றுக்கொள்ள எங்களுக்கு உதவி செய்யுங்க. அதற்கு தடையாய் இருக்கிறவைகளெல்லாம் மாற்றி போடும். கர்த்தராகிய இயேசு Christ நாம் ஜெபிக்கிறோம் அருமை பிதாவே, ஆமேன். இந்த தியானத்தினுடைய தலைப்பு, எல்லா சீரையும் கர்த்தர் உனக்கு தருவாராக. May the Lord bless you with all these blessings என்று சொன்னால் இந்த வசனம் விதமாக ஆரம்பிக்கிறது. இவ்விதமான சீரை பெற்றதான ஜனம் பாக்கியம் உள்ளது. அதை வைத்துதான் பார்த்தீங்கன்னா இந்த தியானம். அப்ப இவ்விதமான சீரை என்று சொல்லும் பொழுது என்ன சீர் என்று சொல்லி நம்ம பார்க்கும் பொழுது, எவ்விதமான சீரை பெற்றதான ஜனம் என்று பார்க்கும் பொழுது it talks about a seven fold blessing. ஏழு என்கிற வார்த்தையை நீங்க வந்து பார்த்தீங்கன்னா பூரணம் என்கிறதை அறிந்திருக்கிறீங்க. அப்ப இந்த பூமியிலே காணப்படுகிறதான தேவ பிள்ளைகளாய் வாழ்கிறவர்கள் இவ்வண்ணமாக இருக்க வேண்டும், இந்த ஆசீர்வாதங்களை பெற வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். பெறுகிறதிலே குறை காணப்படலாம், அதுல தடைகள் காணப்படலாம். ஆனா ஆண்டவருடைய விருப்பம் இதுல மிக அழகாய் சொல்லப்பட்டிருக்கிறது. ஏழு விதமான ஆசீர்வாதங்கள் பனிரெண்டுல இருந்து பதினாலு வரைக்கும் இருக்கிற வசனங்களிலே வாசிக்கிறோம். என்னவென்று சொன்னால், அப்பொழுது உங்கள் குமாரர் இளமையில் ஓங்கி வளருகிற விருட்ச கன்றுகளைப் போலவும் எங்கள் குமாரத்திகள் சித்திரம் தீர்த்த அரமனை மூலை கற்களைப் போலவும் இருப்பார்கள் என்று பிள்ளைகளை ஆண்டவர் இவ்விதமாக ஆசீர்வதிக்க விரும்புகிறதை இங்கு சொல்லப்பட்டிருக்கு. அதாவது பிள்ளைகள் எல்லா விதமான ஆசீர்வாதத்தையும் பெறுவார்கள். இந்த உலகத்திலே அவர்கள் உயர்த்தப்படுவார்கள். மற்றவர்கள் ஆச்சரியப்படும்படியான இடத்துல ஆண்டவர் வைப்பார். இப்படி ஒரு விருட்சம் வந்து வளருது பாத்தீங்களா? அந்த விருட்சத்தை பார்க்கும் பொழுது அது ஸ்ட்ராங்கா கொஞ்சம் கொஞ்சமா வளர்ந்து கொண்டே வரும் அல்லவா? அது தேவனுடைய சித்தம், தேவனுடைய படைப்பாய் காணப்படுது. அப்படி தேவனுடைய பிள்ளைகளும் அப்படியாக எல்லா விதத்திலும் வளர வேண்டும். ஆரோக்கியம் என்பது மாத்திரமல்ல, நல்ல வேலை என்பது மாத்திரமல்ல, எல்லா விதமான ஆசீர்வாதங்களையும் பெற்று எப்படி அந்த விருட்சம் எப்படி மரமாக வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறாரோ அதை போல அதற்கு ஒப்பிட்டு சொல்லப்பட்டிருக்கு. பிள்ளைகள் அப்படியாய் காணப்படணுமா, குமாரத்திகள் அப்படியாய் எல்லா விதமான ஆசீர்வாதங்களையும் பெற்று ஆண்டவர் எப்படியாக விரும்புகிறாரோ அந்த நிலைக்கு அவர்கள் உயர வேண்டும் என்றுதான் அந்த வார்த்தை சொல்லுகிறது. இரண்டு காரியங்களை சொல்லப்பட்டிருக்கு. பதிமூணாம் வசனத்துல எங்கள் களஞ்சியங்கள் சகலவித வஸ்துக்களையும் கொடுக்கத்தக்கதாய் நிரம்பி இருக்கிறோம். அழகாய் சொல்லப்பட்டிருக்கு. இது அது என்று சொல்லாம சகலவித வஸ்துக்களையும் கொடுக்கத்தக்கதாக களஞ்சியங்கள் நிரம்பி இருக்கும். மூன்றாவது காரியம். நான்காவதாக எங்கள் கிராமங்களில் எங்கள் ஆடுகள் ஆயிரம் பதினாயிரமாக பெருகும். நீ இருக்கிறதான அந்த இடத்துல கர்த்தர் கொடுக்கிறதான ஆசீர்வாதங்கள் அது விருத்தி அடையும் என்று அந்த வார்த்தை சொல்லுகிறது. நான்காவதாக. ஐந்தாவதாக எங்கள் எருதுகள் பலத்தவைகளாய் இருக்கும். அந்த நாட்கள்ல எருதுகள் என்று சொன்னா இந்த நாட்களில அது நீங்கள் எருதுகள் என்று எடுக்க வேண்டாம். என்னென்னலாம் நம்முடைய கரத்துல ஆண்டவர் கொடுத்திருக்காங்களோ அதெல்லாம் பலத்ததாய் மாறும். ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு பிஸ்னஸா இருக்கலாம், உங்களுடைய வேலையாய் காணப்படலாம், உங்களுடைய அறிவு வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா பயன்படுத்தப்படும் என்ற இடத்துல அது வந்து பாத்தீங்கன்னா கர்த்தர் ஆசீர்வதிக்கிறதாய் காணப்படும். இப்ப இந்த வீக்னஸ் இல்லாம காணப்படும் என்பதை தான் அந்த வார்த்தை சொல்லுகிறது. எருதுகள் பலத்தவைகளாய் இருக்கும். அடுத்ததாக சத்துரு உட்புகுதலும் குடியோடி போகுதலும் இராவது. அதாவது சத்துரு என்று சொல்லும்போது அந்த நாட்கள்ல படையெடுத்து கொண்டு வந்து ஜனங்களுடைய எந்த நாட்டுக்கு விரோதமாய் படையெடுக்கிறார்களோ அந்த பட்டணத்தையோ அந்த நாட்டையோ பிடிக்கிறதான காரியம், உள்ளே வருகிற காரியம், அதன் நிமித்தமாக குடியோடி போகுதல், தாங்க இருக்க வேண்டியதான இடத்துல இல்லாதபடிக்கு அவர்கள் என்ன பண்ணுவாங்க, வெளியேற்றப்படுவார்கள் அல்லது வேறு இடத்துக்கு கொண்டு போகப்படுவார்கள் அல்லது பயந்து ஓடுவார்கள். அப்படிப்பட்ட சூழ்நிலை குறித்து அந்த வார்த்தை சொல்கிறது. சத்துரு உட்புகுதல் இல்லை. ஆவிக்குரிய பிரகாரமாக நம்முடைய வாழ்க்கைக்குள்ளாக சத்துரு என்று சொல்லும் போது பிசாசா இருந்தாலும் பிசாசு பயன்படுத்துகிற ஜனங்களா இருந்தாலும் நம்முடைய வாழ்க்கைக்குள்ள வராதபடிக்கு ஆண்டவர் காக்க விரும்புகிறார் என்பதை அது குறிக்கிறது. எங்கள் வீதிகளிலே கூக்குரல் உண்டாகாது என்று சொல்லும் பொழுது வெளியில போய் புலம்புகிறதான காரியங்கள் இல்லாதபடி ஆண்டவர் திருப்திப்படுத்தி ஆசீர்வதிப்பார், பாதுகாப்பாக வைப்பார் என்கிறதை அந்த வார்த்தை வந்து பாத்தீங்கன்னா குறிக்கிறது. அதுதான் பாத்தீங்கன்னா செவன் ஃபோல்டு பிளெஸிங்ஸ் அப்படின்னு சொன்னேன். அப்படியானால் இவ்விதமான சீரை தம் ஜனம் பெற வேண்டும், இவ்விதமான சீரை தம் ஜனத்திற்கு தர வேண்டும் என்பது கர்த்தருடைய விருப்பமாக சித்தமாக காணப்படுகிறது அல்லவா? This is the truth. இது உண்மையா இருக்கும் பட்சத்துல இது தேவனுடைய வார்த்தை உண்மை என்று நாம் அறிந்திருக்கிறோம். இது உண்மை, இது தேவனுடைய சித்தம் என்கிறதான ஒரு காரியத்தை நாம் அறிந்திருக்கிறோம். அப்படி இருக்கும் பொழுது எது எதற்கு தடையாக காணப்படும்? இவைகளை சுதந்திரிக்க செவன் ஃபோல்ட் அப்படின்னும் போது ஏழு விதமான சகல ஆசீர்வாதங்களையும் ஆண்டவர் என்ன பண்றார்? அந்த பூமியில நமக்கு தர விரும்புகிறார். கர்த்தரை தெய்வமாய் கொண்டிருக்கிற ஜனத்துக்கு ஆண்டவர் தர விரும்புகிறதான ஒரு காரியமாய் இது காணப்படுது. அப்ப ஆண்டவர் தர விரும்புகிறதற்கு தடையாக நம்முடைய வாழ்க்கையில என்ன காணப்படும் என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். நிச்சயமாக நம்முடைய அட்வர்சரி என்று சொல்கிறோம்ல, நம்முடைய சத்துருவானவன், பிசாசானவன், அவன் பயன்படுத்துகிற ஜனங்கள் தான் பாத்தீங்கன்னா அதற்கு தடையாக காணப்படுவார்கள் என்பது பாத்தீங்கன்னா நம்ம புரிந்து கொள்ள முடியும். அப்ப இந்த குறிப்பிட்ட பதினோராவது வசனத்தை பாருங்களேன். இப்ப இவ்வளவு வசனங்களை நான் வாசித்தேன், மூன்று வசனங்களை வாசித்து செவன் ஃபோல்டு பிளெஸிங்ஸ் அப்படி சொன்னேன். ஆனால் அதற்கு முன்பாக இருக்கிற வசனத்தை, பதினோராவது வசனத்தை நீங்கள் பார்ப்பீர்கள் சொன்னால், மாயையை பேசும் வாயும் கள்ளத்தனமான வலது கையும் உடைய அந்நிய புத்திரரின் கைக்கு என்னை விலக்கி தப்புவியும் என்று ஜெபம் பண்றான். ஜெபம் பண்ணிட்டு சொல்றான், அப்பொழுது ஆண்டவர் விரும்புகிற இவ்வண்ணமான ஆசீர்வாதங்களை நான் பெற்றுக்கொள்ள முடியும் அப்படின்னு சொல்றான். அப்ப ஏழு விதமான அல்லது பூரணமான ஒரு ஆசீர்வாதத்தை குறித்து நாம் அங்க வாசிக்கிறோம். அது ஆண்டவருடைய விருப்பமாய் காணப்படுது. ஆண்டவருடைய விருப்பமாய் காணப்படும் போது பிசாசு அதை தடை செய்கிறதற்கு அவன் காணப்படுவான் என்று அறிந்திருக்கிறவன் அதற்கு முன்பாக இந்த ஒரு ஜெபத்தை ஏறெடுத்து, அப்பொழுது இப்படியாக நீர் என்னை தப்புவிக்கும் பொழுது, நீர் என்னை காக்கும் பொழுது இவ்விதமான ஆசீர்வாதங்களை நாங்கள் பெற்றுக்கொள்வோம் என்று சொல்லி அவன் ஜெபம் பண்றான். அப்ப இவ்விதமான சீரை, அதற்கு பின்புதான் வருகிறது, இவ்விதமான சீரை பெற்ற ஜனம் பாக்கியம் உள்ளது, கர்த்தரை தெய்வமாக கொண்டிருக்கிற ஜனம். அப்ப என்ன முக்கியமா இதுல பார்க்கிறோம், இந்த ஆசீர்வாதங்கள் எல்லாம் நம்ம பெற வேண்டும். ஆனா இந்த ஆசீர்வாதங்களை பெற முடியாதபடிக்கு தடை செய்கிற ஒருவன் உண்டு. அவன் வந்து யாரை பயன்படுத்துகிறான் என்று சொன்னால், மாயையை பேசும் வாயும் கள்ளத்தனமான வலது கையுமுடைய அந்நிய புத்திரரை அதற்கு அவன் பயன்படுத்துகிறான். ஆனபடினாலே ஆண்டவரே என்னை அவர்களுடைய கைக்கு விலக்கி நீங்க தப்புவீங்க, அப்போது இந்த ஆசீர்வாதங்களை நான் பெற்றுக்கொள்வேன் அப்படின்னு சொல்லிட்டு இவ்விதமான சீரை பெற்ற ஜனம் பாக்கியம் உள்ளது. ஆகையால் கர்த்தரை தெய்வமாக கொண்டிருப்போம், நம்ம கொண்டிருக்கிறோம். இவ்விதமாக சீரை பெற ஜெபிப்போம். இவ்வளவு சீரும் நமக்கு காணப்படுதா அப்படின்னு சொன்னா சிலது இருக்கலாம், சிலது இல்லாம இருக்கலாம், சிலது வருகிற நாட்கள் ஆண்டவர் கொடுப்பாரு. We lack in few things. அப்ப கர்த்தரை தெய்வமாக கொண்டிருக்கிறோம். இல்லை என்று சொன்னால் நம்ம கர்த்தரை தெய்வமாக ஏற்றுக்கொள் என்று சொல்லலாம். உங்களை பார்த்து ஆண்டவர் இந்த வசனத்தை பேசும் பொழுது கர்த்தரை தெய்வமாக கொண்டிரு என்று சொல்ல மாட்டார், கர்த்தரை தெய்வமாக கொண்டிருக்கிறாய். இவ்விதமான சீரை பெற இந்த மனிதனை போல வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறதான அந்த வார்த்தையின்படி நம்ம ஜெபிப்போம். விதமாக சீரை பெற நம்பிக்கையோடு கூட காத்திருப்போம். கண்களை மூடுவோம். எங்கள் அன்பை நேசிக்கிற எங்கள் பரிசுத்த பிதாவே, இந்த அருமையான வார்த்தைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஐயா.
கர்த்தரை தெய்வமாக கொண்டிருக்கிற ஜனத்துக்கு ஆண்டவர் தர விரும்புகிறதான ஆசீர்வாதங்கள் அது பூரணமாய் இருப்பதற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். ஆனால் இதையெல்லாம் தடை செய்கிறவன் உண்டு, அவன் பயன்படுத்துகிற ஜனங்கள் உண்டு. மாயையை பேசும் வாய், கள்ளத்தனமான வலதுகையை உடைய அந்நிய புத்திரர், ஆண்டவரை அறியாத ஆண்டவருக்கு விரோதமாய் செயல்படுகிற, தங்களை அறியாத கர்த்தாவே எங்களுக்கு விரோதமாய் எழும்பி வருகிறதான ஆண்டவர் இப்படிப்பட்ட காரியங்களுக்கு, கருவிகளுக்கு ஆண்டவரே நீர் எங்களை விலக்கி பாதுகாத்துக் கொள்வீராக. ஆண்டவரே நீர் விரும்புகிறதான இவ்வண்ணமான ஆசீர்வாதங்களை உம்முடைய ஜனங்கள் பெற்றுக்கொள்வதற்கு ஆண்டவர் நீர் கிருபை செய்யும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். தாழ்த்தி உம்முடைய கரத்திலே எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம் ஐயா. கர்த்தராய் கர்த்தரை தெய்வமாய் கொண்டிருக்கிற ஜனம் பாக்கியம் உள்ளது என்பது மாத்திரமல்ல, இவ்விதமான அனைத்து சீரையும் பெற்றிருக்கிறதான ஜனங்களாக நாங்கள் காணப்பட கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம். தடைகளை மாற்றும், அற்புதம் செய்யும், எங்களோடு கூட இரும். நாங்கள் உம்மை நோக்கி அமர்ந்திருக்கிறோம். உம்முடைய கரத்திலே எங்களை தாழ்த்துகிறோம். ஆண்டவரே உம்முடைய இடத்திலே எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். எங்களுக்காய் யுத்தம் செய்யும். கர்த்தராகிய இயேசு Christ நாம் ஜெபிக்கிறோம் அருமை பிதாவே, ஆமென்.
மாறவே இல்லை, நேற்றும் இன்றும் என்றும் மாறவே இல்லை, மாறவே இல்லை, இயேசு மாறவே இல்லை, நேற்றும் இன்றும் என்றும் மாறவே இல்லை. நிர்மூலமாகல, நிர்மூலமாகல, கர்த்தர் மாறல, நான் நிர்மூலமாகல.